குழந்தை பெற்றவங்க இடுப்பு வலி, அந்த பிள்ளை பெற்றவங்களுக்கு வந்த இடுப்பு வலி, அந்த இடுப்பு வலி எப்போ சரியாகும்? இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு பிள்ளை பெற்றுட்டாலே அதோடு அவங்க உடம்பு முடியாமல் போயிடுறாங்க, அப்படியே கணத்து போயிடுறாங்க. இது எங்கள் அம்மாலாம் 6 பிள்ளை, இவங்க அம்மாலாம் வந்து 10 பிள்ளை பெற்றிருக்காங்க. கடைசி வரைக்கும் இப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த பேர்கால மருந்து சாப்பிடுவாங்க. அந்த குழந்தை பெற்றதுக்கப்புறம் அந்த மருந்து ஒரு 40 நாள் அப்படி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த இடுப்புகள் வந்து திருப்பி சரியாயிரும். அந்த முறை தான் இப்போது. அந்த மருந்து சாப்பிட சாப்பிட இடுப்புகள் விலகி இருந்த இடுப்புகள் திருப்பி போய் ஒன்று சேரும். நல்லா வந்து வலுவாக இருக்கும், வலி இருக்காது, உடல் வலியே இருக்காது. உடல் வலி இல்லைன்னும் போது திருப்பி அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிறது ஒரு பெரிய வேலையாகவே தெரியாது. இன்றைக்கி ஒரு பிள்ளை பெற்றதுமே ஐயோ அம்மா ஆத்தான்றாங்க. ஏன்னா யாருக்குமே வந்து சுகப்பிரசவம் கிடையாது, எல்லாமே வந்து கிழிச்சு தான் எடுக்கிறாங்க, வேறு வழி இல்லை, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இவங்களும் வேலை செய்கிறதுக்கு இல்லை. பெண்கள் நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா சுகப்பிரசவம் ஆகும். அதிக வேலை செய்யணும், அதிகமாக நிறைய உடல் உழைப்பு இருந்தால் சுகப்பிரசவம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடுப்பு வலிக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்துகிறோம். கண்டத்திப்பிலி ஒரு பூடு, பூலான் இலை பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக பழம்லாம் இருக்கும். பூலாம்பழம் வந்து திப்பிலி, அரிசி திப்பிலி, வால் மிளகு, நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
இடுப்பு வலி பெண்களுக்கு பிரசவம் ஆன பிறகு தொடர்ந்து இடுப்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முற்காலத்துலலாம் வந்து நம்ம பாட்டி, அம்மா அவங்கெல்லாம் வந்து 8 குழந்தை, எங்கள் பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 12 குழந்தை பெற்றிருக்காங்க. எங்கள் அப்பாவை பெற்ற பாட்டி அவங்கெல்லாம் ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. நம்மளை மாதிரிலாம் வந்து நல்லா குனிஞ்சு வளைஞ்சு தினமும் வந்து விவசாய வேலை செய்கிறவங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து இடுப்பு வலி இல்லாமல் இருந்திருக்கு. இத்தனை குழந்தைங்க பெற்றிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க அந்த பிரசவ காலத்துல வந்து சாப்பிட்ட உணவுகள் அந்த மாதிரி பச்சை வகை மருந்துகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு 48 நாள் வந்து குழந்தை பெற்றப்போ நல்லெண்ணெய், நாட்டுக்கோழி, அந்த சாப்பாடு இதுகெல்லாம் வந்து சாப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த பிரசவ காலத்து மருந்து அப்படின்றது வீட்டில் தயார் பண்ணி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த இடுப்பு வலின்றதே இருக்காது. அது இல்லாமல் உள்ளுக்கு இருக்க அந்த கசடுகள்லாம் வெளியேறிடுச்சுனாக்கா தொப்பை வகுறுன்னே இருக்காது. வயிறு வந்து குழந்தை பெற்ற பிறகு வந்து வீங்கி போன மாதிரியே இப்போ இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஆனால் அப்போ எத்தனை குழந்தை பெற்றாங்கனாலும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பெற்றுட்டாக்கா வயிறு பழையபடிக்கும் பழைய நிலைமை அடைஞ்சிரும். அதுக்கெல்லாம் வந்து பச்சை வகை மருந்து சாப்பிட்ருக்காங்க.
இப்போ பிரசவ காலத்தில் அவங்களுக்கு இடுப்பு வலி, பிரசவமாயின பிறகு இடுப்பு வலி இருந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த இடுப்பு வலியை போக்குறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். வால் மிளகு ஒரு 7 மிளகு எடுத்துக்கிறலாம். கசடுகளை வெளியேற்றக்கூடியது, நரம்பை வலுப்படுத்தக்கூடியது, வலியை போக்கக்கூடியது. அதே நேரத்தில் உள்ளுக்க கருப்பைக்குள்ளே வந்து அந்த இரத்தப்போக்கு கட்டி அந்த மாதிரி தங்கி இருக்கிறது, கருப்பை சுருங்காமல் வீக்கமாக இருந்துக்கிட்டு இருக்கிறது, கொழுப்பு அந்த மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் வந்து கரைச்சி வெளிக்கொண்டுட்டு வர்றது, வலியை போக்கக்கூடியது. திப்பிலி ஒரு 5 திப்பிலி எடுத்துக்கிறலாம். இது அரிசி திப்பிலி. கண்ட திப்பிலி இது நம நமன்னு இருக்கும், கசப்பு தன்மையாக இருக்கும். இதுவும் நரம்பை வலுப்படுத்தக்கூடியது. அதே நேரத்தில் கருப்பையை சுருங்க வைக்கக்கூடியது, கசடுகளை வெளியேற்றி பசியை தூண்டக்கூடியது. உள்ளே இருக்கிற அந்த இரத்த கட்டி மற்ற கசடுகள் எல்லாமே வந்து ரத்தப்போக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாலும் அல்லது வெள்ளை வெள்ளையாக போய்கிட்டு இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அப்படி இருந்துக்கிட்டு அந்த குழந்தை பெற்ற நாட்களில் அவங்க தாய்ப்பால் அந்த மாதிரி ஊறாமல் செய்யாமல் இருக்கும். அதையும் வந்து பழையபடிக்கு நரம்புகளை வலுப்படுத்தி தாய்ப்பால் ஊற வைக்கிறதுக்கான வழிமுறைகளை கொண்டு வரும் இந்த கண்டத்திப்பிலி. இது கொஞ்சமாக ஒரு 5 கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இது எல்லாமே நாம் எடுத்துருக்கிறது பச்சை வகை மருந்துகளை தான் நான் இப்போ எடுத்துருக்குறோம். இதை முதல்ல நல்லா இடிச்சுக்கிறலாம். நல்லா இடிச்சிட்டோம். இப்போ இது கூட பூலாங்கிலை, இது வந்து கருப்பு பழம் இருக்கும், மை கருப்பில் நல்லா பழம் இருக்கும். பூலான் இலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். பூலான் இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறோம். இதையும் பச்சை இலை தான் கூட சேர்த்துக்கிறணும். இப்போ இது கூடயே ஒரு பூடு வெள்ளைப்பூடு. இது குழந்தை பெற்ற காலத்தில் வந்து அதிகம் எடுத்துக்கிட்டாங்கனாக்கா அந்த நரம்புகள்லாம் வலுப்படும். அதுக்கு தான் வந்து நல்லா கார்னு பசிக்கும், பசி எடுக்கும், பால் நரம்புகளை தூண்டி விடக்கூடியது. அதனால தான் குழந்தை பெற்ற நாட்களில் பூண்டு அதிகம் எடுத்துக்கிற சொல்லுவாங்க. உணவோடு சேர்த்து எடுத்துக்கிறலாம். பூண்டை வறுத்தோ அல்லது பச்சையாவோ சாப்பிட்றப்ப நாட்டு சக்கரை, பனங்கருப்பட்டி இந்த மருந்தோடு சேர்த்து சாப்பிடணும் அதிகம்.
இப்போ நம்ம பச்சை பூண்டா எடுத்துருக்குறோம். ஒரு பல் பூடு ஒன்று எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதையும் கூட சேர்த்து இடிச்சிடணும். வெல்லம் 50 கிராம் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். வெல்லம் நிறையா சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை நான் கூட சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். பச்சை வகை மருந்துன்றதுனால இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரே ஒரு குழந்தையோட நிறுத்திக்கிறாங்க. எந்த குழந்தையாக இருந்தாலும் ஒரு குழந்தை போதுன்றாங்க. அதனால் நம்ம தொடர்ந்து பச்சை வகை மருந்து திண்டு செமிக்கக்கூடிய சத்து இப்போ இருக்க பெண்களுக்கு இல்லை. அதனால் 3 நாள் இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இந்த மருந்து எல்லாம் சேர்ந்த கலவை கூட வெல்லம் அதிகமாக நாட்டு சர்க்கரை அல்லது வந்து பனங்கருப்பட்டி சேர்த்துக்கிறலாம். 3 நாளைக்கு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் அவங்க எந்த உணவுகள் சாப்பிட்டாங்கனாலும் அவங்களுக்கு அந்த இடுப்பு வலி, குழந்தை பெற்ற நாட்களில் வந்து தொடர்ந்து இடுப்பு வலி இருந்துக்கிட்டு இருக்கவங்க பச்சை உடம்பாக இருக்கும்போதே ஒரு 6 மாதத்துக்குள்ளர இருக்கிறவங்க வலி இருக்குதுனாக்கா அதை சாப்பிட்டுட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த இடுப்பு வலிண்டே இல்லாமல் போயிடும்.
குழந்தை பெற்றவங்களுக்கு வர இடுப்பு வலி, குழந்தை பெற்றுட்டாலே இடுப்பு விலகி கொடுத்துருக்கும் குழந்தை வந்ததால். அப்போ வந்து அந்த விலகின எலும்புகளெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பெண்கள் இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த வயிறு தொப்பையே இருக்காது, சரியாயிரும். அந்த எப்படி அவங்க வயசில் இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கும். அப்போ வந்து இடுப்பு வலியே இருக்காது. இடுப்பு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.